அனைவருக்கும் வணக்கம். இந்த காணொலியில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, PGTRB தேர்வில் அதிக மதிப்பெண் எடுப்பதற்கான ஸ்டடி டிப்ஸ் தான் இந்த காணொலியில் நம்ம பார்க்க போகிறோம். ஸோ இந்த நேரத்தில் நமக்கு பார்த்திங்கன்னா இப்போது வெறும் நாட்கள் மிக மிக குறைவான நாட்கள் தான் இருக்குது. ஸோ இந்த குறைவான நாட்களில் நாம் எப்படி எக்ஸாமுக்கு தயார் செய்வது? இது வரைக்கும் யாருமே இன்னும் படிக்க ஆரம்பிக்கலை அப்படின்னா, இனிலேருந்து நீங்கள் படிக்க ஆரம்பிங்க. கண்டிப்பாக நம்மளால் தேர்வில் வெற்றி பெற முடியும். ஸோ நிறைய பேர் எனக்கு கமெண்டில் கேட்குறீங்க, சார் இன்னிலேருந்து நான் படிக்க ஆரம்பித்தா என்னால் சிலபஸ் கவர் பண்ண முடியுமா, என்னால் ஜெயிக்க முடியுமா, என்னால் போஸ்டிங் வாங்க முடியுமா அப்படின்னு சொல்லி நிறைய பேர் கமெண்டில் கேட்குறீங்க. ஸோ அதுக்குண்டான பதில் என்னென்னா, பல வருஷமாக படித்து இது வரைக்கும் போஸ்டிங் வாங்காமல் அதிகமான நிறைய பேர் இருக்காங்க. வெறும் ஒரு மாதத்துலேயும் 2 மாதத்துலேயும் 3 மாதத்துலேயும் படித்து போஸ்டிங் வாங்கினவங்க அதிக பேர் இருக்காங்க. ஸோ அதனால் நாம் எப்படி ப்ரிப்பரேஷன் பண்ணுறோம் அதுதான் நமக்கு முக்கியம். அதுவும் இந்த கடைசி நாட்களில் எப்படி நம்மளுடைய ப்ரிப்பரேஷன் பண்ணுறோம், அந்த தேர்வு 3 மணி நேரம் தேர்வு நம்ம எப்படி எழுதுகிறோம், அது எப்படி எதிர்கொள்கிறோம் அப்படின்னு அதுதான் நமக்கு முக்கியமானது. அந்த அந்த 3 மணி நேரம் தேர்வு நம்ம எப்படி ஃபேஸ் பண்ணுறோம். ஸோ நம்ம என்னென்ன படிச்சுட்டு இருக்கோமோ அதெல்லாம் போய் நம்ம அந்த 3 ஹவர்ஸ் எக்ஸாமில் நம்ம பயன்படுத்துறது தான் நம்மளுடைய லைஃப்பை டிசைட் பண்ணுது. ஸோ வாங்க நம்ம இப்போ டிப்ஸு பார்ப்போம். ஸோ எப்படி நம்ம இந்த 2 மாதத்தில் கிட்டத்தட்ட நமக்கு பார்த்திங்கன்னா ஒரு 56 நாட்கள் அந்த மாதிரி தான் நாட்கள் மிக மிக குறைவாக தான் இருக்குது. இந்த நாட்களில் நாம் எப்படி ப்ரிப்பரேஷன் பண்ணுறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு நாளைக்கு நீங்கள் கண்டிப்பாக ஒரு 6 மணி நேரமாவது கண்டிப்பாக படித்தே ஆகணும். ஸோ உங்கள்கிட்ட நேரம் அதிகமாக இருந்துச்சுன்னா 8 மணி நேரம் கண்டிப்பாக நீங்கள் படித்தே ஆகணும். ஸோ அப்போ படிப்புனா எப்படி நீங்கள் படிக்கணும்? சும்மா புக் எடுத்துட்டு அப்படியே சும்மா ரிவைஸ் பண்ணிகிட்டே இருக்கக்கூடாது, சும்மா பார்த்துட்டே இருக்கக்கூடாது. ஸோ நேரம் நம்ம அதிகமாக படிக்கிறோம் அப்படின்னு சொல்லி நம்மளே இது பண்ணக்கூடாது. நம்ம ஒரு 2 மணி நேரம் படித்தா கூட நம்மளுடைய படிப்பு பார்த்திங்கன்னா அது ரொம்ப ரொம்ப நமக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ நமக்கே ஒரு திருப்தி வரணும். ஓகே, நம்ம ஒரு யூனிட் முடிச்சிட்டோம்பா, இந்த யூனிட்லேருந்து என்ன கேள்வி கேட்டால் கூட, என்ன ஈஸியான கேள்வி கேட்டால் கூட, என்ன தான் டிஃபிகல்ட்டான கேள்வி கேட்டால் கூட நம்ம ஈஸியாக ஆன்சர் பண்ண முடியும் அப்படின்னு சொல்லி நாம் அதுக்கு நம்ம ஒரு யூனிட் முடிச்சுட்டு நமக்கு அந்த கான்ஃபிடன்ஸ் வரணும். ஒரு யூனிட் முடித்தோடனே இந்த யூனிட்லேருந்து நீங்கள் என்ன டிஃபிகல்ட் கொஷின் கேட்டால் கூட என்னால் ஆன்சர் பண்ண முடியும் அப்படின்னு சொல்லி ஒரு கான்ஃபிடென்ட் வந்தால் மட்டும்தான் நம்மளால் ஜெயிக்க முடியும். ஸோ இல்லைன்னா நம்மளால் ஜெயிக்க முடியாது. அப்போது ஒரு யூனிட் நம்ம ப்ரிப்பரேஷன் பண்ணுறோம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, ஒரு காலையில் ஒரு 4 மணி நேரம், ஈவினிங் ஒரு 4 மணி நேரம். இல்லையா முடியலையா உங்களுக்கு, காலையில் ஒரு 3 மணி நேரம், ஈவினிங் ஒரு 3 மணி நேரம், இது நீங்கள் கொடுத்தே ஆகணும். இது உங்களுடைய லைஃப்.
உங்களுடைய அடுத்த 30 வருஷம் உங்களுடைய லைஃப் டிசைட் பண்ண போகுது. சரியா? அதனால் நீங்கள் இந்த 6 மணி நேரம், சரி எப்படி சார் 6 மணி நேரம் படிக்கிறது, அதெல்லாம் நம்ம இது பண்ணவே கூடாது. நம்ம கொடுத்தே ஆகணும். காலைல 3 மணி நேரம் கொடுத்தே ஆகணும். 5 மணிக்கு எழுந்துருங்க, 4 மணிக்கு எழுந்துருங்க. ஏபிஜே அப்துல் கலாம் சொன்னது இப்போ ஃபாலோ பண்ணுங்க. தூக்கத்தில் வருவது கனவு கிடையாது, தூக்கத்தை வராமல் விடுவது தான் கனவு அப்படின்னு சொல்லி இந்த தேர்வு நேரத்தில் நான் ஃபாலோ பண்ணுங்க. நானும் அப்படி தான் ஃபாலோ பண்ணேன். ஸோ நானும் அதை தான் ஃபாலோ பண்ணேன். அந்த கனவு பார்த்தீங்கன்னா நமக்கு நினைவாகணும்னா நமக்கு தூக்கம் நம்ம என்ன பண்ணோம்னா குறைஞ்சிக்கணும். 6 மணி நேரம் தூங்கினா போதும். ஒரு நாளைக்கு 4 மணி நேரம் தூங்கினாலே போதுமானது. பட் நம்ம 6 மணி நேரம் தூங்கினாலே போதும். ஸோ இந்த நேரத்தில் நம்ம தூக்கம் குறைவாக இருக்கணும். அதுக்கப்புறமா படிப்பு அதிகமாக இருக்கணும். சரியா? கான்சன்ட்ரேஷன் அதிகமாக இருக்கணும். அதிகமாக ப்ரெஷர் நம்ம ஏற்றுக்கூடாது. ஸோ இதெல்லாம் நீங்கள் கான்சன்ட்ரேட் பண்ணுங்கள். ஸோ முக்கியமாக நம்ம pgtrb ஆஸ்பிரண்ட்லாம் இந்த நேரத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு பயம் ஏற்படும். எனக்கெல்லாம் அந்த பயம் ஏற்பட்டுச்சு. ஸோ நம்ம வேலை விட்டு படிக்கிறோமே, பாஸ் பண்ணிடுவோமா, பாஸ் பண்ண மாட்டோமா, இந்த குடும்பமே நம்மளை நம்பி தானே இருக்குது, பாஸ் பண்ணுவோமா பாஸ் பண்ண மாட்டோமா அப்படின்னு சொல்லி நம்ம சொந்தக்காரங்க யாராவது ஏதாவது சொல்லுவாங்களா, நம்ம தான் படிச்சுட்டு இருக்கோம்னு சொல்லி எல்லாருக்கும் தெரிஞ்சு போயிடுச்சே, எவனாவது நம்ம ஃபெயில் ஆகிட்டோம்னா ஏதாவது நம்மளை சொல்லுவானா அப்படின்னு சொல்லி ஏகப்பட்ட குழப்பங்கள் நமக்கு மனசில் வரும். ஸோ அந்த குழப்பங்களை நம்ம யோசிக்கவே கூடாது. நம்ம ரிசல்ட்டை பற்றி இந்த நேரத்தில் நம்ம யோசிக்கவே கூடாது. நம்ம எதை பற்றி யோசிக்கணும்னா அந்த தேர்வு பற்றி தான் யோசிக்கணும். என்ன கொஷின் கேட்டாலும் நான் பதில் சொல்ல முடியுமா என்னால், அந்த அளவுக்கு நான் படிச்சிருக்கேனா அப்படின்னு சொல்லி அதை தான் யோசிக்கணும். தவிர எக்ஸாம் முடிஞ்சு ரிசல்ட் வர்றதை பற்றிலாம் நம்ம இப்போ யோசிக்கவே கூடாது. அதெல்லாம் எப்போ யோசிக்கணும்னா எக்ஸாம் முடிஞ்சதுக்கப்புறமா அதை யோசிக்கலாம். சிவி எப்போ போடுவாங்க, ரிசல்ட் எப்போ போடுவாங்க, நம்ம தேர்வுக்கு நம்ம எழுதி இருக்கிற மார்க், நம்ம மார்க்கு போஸ்டிங் கிடைக்குமா கிடைக்காதா, அதெல்லாம் எப்போனா எக்ஸாம் முடிஞ்சதுக்கு அப்புறமா தான். எக்ஸாம் முடியறதுக்கு முன்னாடி நம்ம ரிசல்ட்டை பற்றி யோசிக்கவே கூடாது. நம்மளுடைய கான்சன்ட்ரேஷன் ஃபுல்லாகவே எக்ஸாம் என்ன தான் டிஃபிகல்ட்டு கேட்டால் கூட நம்ம அந்த கொஸ்டினுக்கு ஆன்சர் பண்ணுற அளவுக்கு நம்மளுடைய ப்ரிப்பரேஷன் இருக்கா அப்படின்னு சொல்லி நீங்களே உங்களை பரிசோதனை பண்ணிக்கிங்க. ஸோ அந்த மாதிரி நீங்கள் ப்ரிப்பரேஷன் பண்ணியிருந்தீங்கன்னா கண்டிப்பாக உங்களால் தேர்வில் வெற்றி பெற முடியும். அப்போது அந்த மாதிரி நீங்கள் ப்ரிப்பரேஷன் பண்ணணும்னா நீங்கள் காலையில் 3 மணி நேரம், ஈவினிங் 3 மணி நேரம் படிச்சே ஆகணும். ஸோ அந்த மாதிரி நம்ம படித்தா மட்டும்தான் நம்மளால் ஜெயிக்க முடியும், தவிர இல்லைன்னா நம்மளால் ஜெயிக்க முடியாது. ஸோ அதனால் இந்த நேரத்தில் அதிகமாக டெஸ்ட் எழுதி பாருங்கள், அதிகமாக மார்க் டெஸ்ட் எழுதி பாருங்கள். ஸோ அதிகமாக நம்ம எவ்வளோ எவ்வளோ மார்க் டெஸ்ட் எழுதுகிறோமோ அவ்வளோ நமக்கு யூஸ்ஃபுல் ஆகும், எக்ஸாமுக்கு நமக்கு யூஸ்ஃபுல் ஆகும். ஸோ அதனால் உங்கள் சப்ஜெக்ட் ரிலேட்டடாக மார்க் டெஸ்ட் எழுதி பாருங்கள். யூஜிசி நெட் எக்ஸாமுடைய கொஸ்டின்ஸுடைய ஆன்சர் கொஷின்ஸ் எடுத்து ப்ராக்டிஸ் பண்ணி பாருங்கள். ஸோ அதுவும் நமக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாகும். அதில் இருக்கிற டாபிக்ஸ் நம்ம கிளியராக பண்ணியிருக்கோமா, நம்மளுடைய சப்ஜெக்ட் ரிலேட்டடான டாபிக்ஸ் நம்ம கிளியர் பண்ணியிருக்கோமா அப்படின்னு சொல்லி அதுவும் நீங்கள் என்ன பண்ணுங்கன்னா கொஞ்சம் அதுவும் நீங்கள் மார்க் டெஸ்ட்டு எழுதி பாருங்கள். ஸோ இதெல்லாம் நமக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ காலையில் எழுந்துறீங்க, ஸோ 6 மணி நேரம் படிங்க, அதுக்கப்புறமா அதிகமான டெஸ்ட் எழுதி பாருங்கள், அதிகமாக ரிவைஸ் பண்ணுங்கள், அதுக்கப்புறமா ஷார்ட் நோட்ஸ் எடுங்க. ஸோ இதுதான் மிக மிக முக்கியமான டிப்ஸு. இது எல்லாரும் ஸோ என்ன உள்பட யாரெல்லாம் தேர்வில் வெற்றி பெற்றாங்களோ இதெல்லாம் ஃபாலோ பண்ணணும் நாம. ஸோ இதெல்லாம் ஃபாலோ பண்ணனால தான் நம்மளால் ஜெயிக்க முடிஞ்சிச்சு. அதனால் நீங்களும் கண்டிப்பாக இந்த தேர்வில் ஜெயிக்கணும் அப்படின்னு சொல்லி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.